ஸ்பெஷலாக இதில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக இரண்டு வகையான மருந்து, இது ரெண்டு மட்டுமே போதும் நம்மளுடைய ஹேர் க்ரோத் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ரிசல்ட் இருக்கும். குறைந்தது நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு இதனுடைய ரிசல்ட் எப்படி தெரியும்னு பார்த்தோம்னா, ஹேர் ஃபால் நமக்கு குறைய அவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சுங்க, லேசர்லேருந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் வரைக்கும் எல்லாமே பார்த்தாச்சு. பட் எனக்கு ஒரு தீர்வே கிடைக்கல அப்படின்னு. நேச்சுரலாகவே ஹேர் ஃபாலிகல்ஸ் அப்படின்னு சொல்கிறது ஒரு முடி உதிர்ந்தா திரும்பவும் அதில் கண்டிப்பாக முடி வளரும். காலையில் ஒரு seven to eight o'clock, இதை நோட் பண்ணிக்கோங்க, seven to eight o'clock நம்ம என்ன ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. தலைமுடி வளர்ச்சிக்கு என்ன செய்யலாம்? நிறைய வந்து மெடிசன்ஸ் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஹோம் டிப்ஸ் நிறைய நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு வீட்டில் என்னென்னலாம் ஹோம் ரெமடிஸ் இருக்குன்றதும் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஹேர் ஆயில்ஸ் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய நிறைய ஹேர் ஆயில்ஸ், சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய நிறைய தைல வகைகள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், என்னென்ன உணவு முறைகள், இது எல்லாமே நம்ம நிறைய பதிவுகளில் பார்த்துருக்கோம். இப்போது நான் ஸ்பெஷலாக இதில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக இரண்டு வகையான மருந்து, இது ரெண்டு மட்டுமே போதும் நம்மளுடைய ஹேர் க்ரோத் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ரிசல்ட் இருக்கும்னு சொல்லலாம். பட் இதனோட நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன, ஒரு ஸ்பெஷலான ஒரு சார்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை மட்டும் ரெகுலராக ஒரு டூ மந்த்ஸ்க்கு அட்லீஸ்ட் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாளாவது நம்ம ஃபாலோ பண்ணணும். குறைந்தது நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு இதனுடைய ரிசல்ட் எப்படி தெரியும்னு பார்த்தோம்னா, ஹேர் ஃபால் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேர் வந்து ஹேர் தலையிலேருந்து எனக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு மேம், ரூட்ல இருந்துன்னு சொல்லுவாங்க. ஹெவியாக நமக்கு வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது, அதிகமான எனக்கு வந்து பொடுகு பிரச்சனை, தலைமுடி நரைத்து போதல், ஸோ இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்து போதல், ஸ்பிளிட்டன்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ தலைமுடியோட நுனி பகுதியில் அதிகமான ஸ்பிளிட்டன்ஸ் இருக்கிற மாதிரியோ, இல்லை கலர் சேஞ்ச் ஆகுது, அதிகமான எனக்கு தலைமுடி உதிர்தல்னால ஸோ முன்னேற்றிலையும் எனக்கு வந்து அந்த பார்டரில் அதிகமான ஹேர்லைன் வந்து ஏறிக்கிட்டே போகுதுன்னு சொல்லுவாங்க. எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சுங்க, லேசர்லேருந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் வரைக்கும் எல்லாமே பார்த்தாச்சு. பட் எனக்கு ஒரு தீர்வே கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிகிச்சைகளுக்கு எல்லாம் முன்னாடி இந்த நம்மளுடைய சித்த மருந்தை இப்போ நான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாவே நமக்கு ரிசல்ட் இருக்கும். நேச்சுரலாகவே ஹேர் ஃபாலிகல்ஸ் அப்படின்னு சொல்கிறது ஒரு முடி உதிர்ந்தா திரும்பவும் அதில் கண்டிப்பாக முடி வளரும். ஸோ ஹேர் ஃபாலிகல்ஸ் சில விஷயங்களால் ஏதாவது வந்து நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது, இல்லை நமக்கு நியூட்ரிஷன் கம்ப்ளீட்டாக இல்லை, சில சில வகையான பிரச்சனைகளால் ஸ்கார் மாதிரி உருவாகி நம்முடைய ஹேர் ஃபாலிக்கல் கம்ப்ளீட்டாக நமக்கு பெர்மனண்ட்டாக ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னா தான் க்ரோத் வராது. மற்றபடி நம்ம வந்து நியூட்ரிஷனான ஃபுட் எடுக்கும்போதோ, மெடிசன் எடுக்கும்போதோ, பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியான தெரப்பிஸ் எடுக்கும்போதோ நிச்சயமாக புதிய முடிகள் வளர ஆரம்பிக்கும். ஸோ இதை நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான மெடிசன்ஸ் தான் இப்போ நம்ம என்னன்றதை பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பேசிக்காக நம்ம என்ன பண்ணலாம், தினம்தோறும் தவறாமல் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு காலையில் ஒரு seven to eight o'clock இதை நோட் பண்ணிக்கோங்க. Seven to eight o'clock நம்ம என்ன ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இதை ஃபாலோ பண்ணும்போது தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் சரி, ஸோ இது எல்லாமே ஹேர் ஃபாலுக்கு ஒரு ரீசன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தைராய்டு பிரச்சனை இருக்குது, அனிமியான்னு சொல்கிற ரத்த சோகை இருக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா டைஜஷன் ப்ராப்ளம், அதிகமான பித்தம், உடலில் பித்தம் அதிகரிக்கிறதுனால இந்த தலைமுடி உதிர்தலும் நமக்கு ஏற்படுது. இதை சரி செய்யறதுக்கு என்ன செய்யலாம்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற இந்த டயட் இது எல்லாத்துக்குமே பொதுவானது, எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து நமக்கு தலைமுடி வளர்ச்சியை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். இப்போது காலையில் ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு முழு மாதுளையை நம்ம எடுத்துக்கணும். ஸோ மாதுளை நாட்டு மாதுளையாக இருந்தால் இன்னும் சிறப்பு. ஸோ இந்த முழு மாதுளையே நல்லா உரித்து எடுத்து ஒரு மாதுளை, ஸோ இதை வந்து எடுத்து வச்சுக்கணும். இதனோட ஒரு முழு நெல்லிக்காய் இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ மறக்காமல் இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துடணும், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள். இது ரெண்டுமே எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இன்ஃபெக்ஷன், நம்ம உடலில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை குறைக்கக்கூடியது. ஸோ பிளட்டில் நமக்கு டாக்ஸின்ஸ் இருந்தாலும், குடல் பகுதியில் டாக்ஸின்ஸ் இருந்தாலும், கல்லீரல் பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகும். ஸோ இந்த ஜூஸில் நம்ம இது ரெண்டும் பெப்பரும் நம்ம வந்து டர்மரிக்கும் போட்டு இந்த ஜூஸ் நம்ம ரெடி பண்ணி காலையில் இதை குடிச்சணும். தவறாமல் எந்த வேலை எது இருந்தாலும் இந்த டயட் சார்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ ஸ்பெஷலான ஒரு டயட் சார்ட், ஸ்பெஷல் மெடிசன், அதை பற்றி தான் இப்போ நம்ம சொல்லிகிட்ருக்கேன். ஸோ காலையில் தினமும் இந்த ஜூஸ் வந்து குடிச்சிடுங்க. ஃபில்டர் பண்ணி ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் எம்எல். ஸோ காலையில் இதை குடிச்சணும். கண்டிப்பாக டீ காஃபி அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ ஆல்கஹால், ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட வேண்டாம், ஸ்பைசி ஃபுட்ஸ் இது எல்லாமே எடுக்க வேண்டாம். இரவு நேரத்தில் அதிகமாக ஹெவியாக டயட் சாப்பிட்றதையும் குறைச்சிக்கோங்க. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். சரி, இதனோட வேறு என்ன செய்யலாம்? ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் முடிச்சிட்டோம் இல்லைங்களா? ஸோ இது வந்து சுகர் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், ப்ரெஷர் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். ஸோ தாராளமாக இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் ஹேர் ஃபால்க்கு மட்டும் இல்லை, பல பிரச்சனைகளுக்கு இது நமக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் இந்த ஜூஸ். அதன் பிறகு என்ன பண்ண போகிறோம்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னாடி இந்த கற்ப மருந்தை எடுத்துக்கணும்.
இதுதான் ஹேர் ஃபாலுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடிய மெடிசன். ஸோ இதில் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழுலேருந்து இருபது மூலிகைகள் இதில் சேர்ந்துருக்கும். மொத்த மூலிகைகளுமே எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக இந்த பித்த தோடத்தை சமநிலைப்படுத்துறது. ஹேர் ஃபால் இருக்கிற நிறைய பேருக்கு பல்ஸ் பார்த்தோம்னா கரெக்டாக தெரியுங்க, பித்தம் வாதத்தோடு சேர்ந்து நமக்கு இருக்கும். வாதம் அதிகரிச்சு இருந்தாலே வறட்சி தன்மை அதிகமாகவும், பித்தம் அதிகரிச்சு இருந்தால் நமக்கு உஷ்ணம் அதிகமாகவும் தெரியுது. ஸோ அப்போது இந்த ரெண்டு நாடியும் சேர்ந்து அதிகரிச்சு இருக்கும்பொழுது உடலில் நிறைய பிரச்சனைகளோடு இந்த தலைமுடி உதிர்தலும் இருக்கும். அப்போது உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் குறையிற மாதிரி இந்த ரெண்டு நாடியும் சமநிலையில் இருக்கிற மாதிரி தான் இந்த மெடிசனை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மெடிசன் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா காலையில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்நீர்லேயோ தேன்லேயோ நம்ம கலந்து சாப்பிடணும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த மெடிசனை எலுமிச்சை சாறு, நெல்லிக்காய் சாறு, அதுக்கப்புறம் நாவல் பழச்சாறு, இதை வச்சு பாவனை செய்த மருந்து, இது மூன்றுமே, இந்த சாறுகள் மூன்றுமே நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் செய்யக்கூடியது, தலைமுடி உதிர்தலும் த தவிர்க்கக்கூடியது. ஸோ அந்த மூலிகைகள் எல்லாமே இந்த சாறில் நம்ம வந்து பாவனை செய்து எடுக்கும்போது நல்ல ரிசல்ட் நம்ம இருக்கும். இதுவும் தொடர்ந்து இரண்டு மாதங்களோ இல்லை ஒரு நாற்பத்தெட்டு நாட்களோ நம்ம இதை பயன்படுத்தணும். அடுத்தது பிரேக்ஃபாஸ்ட் லைட்டாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். என்ன பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் சாப்பிட்றீங்களோ ஓகே. லஞ்சும் அந்த மாதிரி தான். ஸோ என்னென்ன அவாய்ட் பண்ணணுமோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் நிறைய வச்சுட்டோ நம்ம சிறுதானிய உணவோ இல்லை நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வ வகைகளில் செய்த உணவோ நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்த ஈவினிங் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கட்டாயம் ஏதாவது ஒரு பயிறு வகையை வேக வைத்தோ இல்லை முளை கட்டிய பயிரையோ நம்ம வேக வைத்து சாப்பிடணும். டெய்லி ரெகுலராக இது மறக்காமல் சாப்பிடுங்க. இது எந்த அளவு எடுக்கலாம்னா ஒரு சின்ன பவுலில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப எனக்கு கேஸ் ட்ரபிள் இருந்ததுன்னா கம்மியாக ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து சிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை பயிறு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா கருப்பு உளுந்து முளை கட்டி வேக வைத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி சுண்டல் வகைகள் ஏதாவது ஒன்று ஈவினிங் டைமில் சாப்பிட்டுட்டு இரவு உணவு எடுக்கும் பொழுது இதே மாதிரி இன்னொரு ஸ்பெஷல் மெடிசன் காலையில் நம்ம சாப்பிட்றது டெய்லி காலையில் சாப்பிட்ணும். நைட் நம்ம இப்போ கொடுக்க போகிறது டெய்லி நைட் இதை வந்து சாப்பிட்டுக்கணும். ஸோ இந்த மெடிசன் என்ன பண்ணுதுன்னா நைட்டில் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படுவதற்கும் பிளட் சர்க்குலேஷன் நார்மலாக ஸ்கேல்புக்கு போகிறதுக்கும் மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கும் நம்மளுடைய ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான மெடிசன். ஸோ இதுவும் இரவு உணவு எடுப்பதற்கு ஒரு பதினைந்து நிமிடங்கள் முன்னாடி தேன்லேயோ தண்ணீர்லேயோ கலந்து சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ நமக்கு ஒரு முடி கூட உதிரக்கூடாதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டயட்டை மட்டும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான டயட், இதை ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் இந்த மெடிசன்.
ஸோ இந்த மெடிசனை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தலைமுடி உதிர்தல் அப்படின்ற பிரச்சனை குணமாக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம உணவு முறையோடு சேர்த்து உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் நம்ம வெளியேற்றும் போது மட்டும்தான் நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது தலைமுடி உதிர்தலுக்கு நமக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். நிறைய பேருக்கு இளநரை பிரச்சனை இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பீங்க. ஸோ அது எல்லாமே தவிர்ப்பதற்கு நேச்சுரலாக சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல், முக்கியமாக ரொம்ப எக்ஸ்பென்சிவாக நம்ம எதுவுமே செலவு பண்ணாமல் உணவு முறை நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது. தலைமுடி உதிர்தல் மட்டும் இல்லை, உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குணமாவதற்கும் இந்த முறை நமக்கு ஃபாலோ பண்ணுது. ஸோ உங்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள், தலைமுடி தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள், உடல் நலனில் பிரச்சனைகள் இருந்து சித்த மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.